டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு கிராமத்திலே இருக்கின்ற ஒரு ஆலயம் மிக பெரிது என்றும் சொல்ல முடியாது, மிக சிறிது என்றும் சொல்ல முடியாது, ஒரு நடுத்தரமான ஆலயம். அந்த ஆலயத்தின் திருவிழா காலங்களிலே திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு ஆலயமும் குறிப்பிட்ட எண்ணிக்கையான நாட்களை தங்களுடைய திருவிழா காலத்திலே தீர்மானித்து அந்த திருவிழாவை சிறப்பாக நடத்துவார்கள். இந்த ஆலயத்திலும் அந்த திருவிழா காலத்திலே திருவிழாக்கள் மிக சிறப்பாக நடைபெறும். உண்மையை சொல்ல போனால் அந்த திருவிழாக்களை நடத்துபவர்கள், அந்த திருவிழாக்களின் சொந்தக்காரர்கள் அந்த திருவிழா காலங்களிலே வெளிநாடுகளில் இருந்து கூட இந்த ஆலயத்திற்கு வருகை தருவார்கள். அவ்வாறாக ஒரு குறிப்பிட்ட வருடத்திலே அந்த ஆலயத்தின் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. திருவிழா காலங்களிலே மதிய வேளையிலே எல்லோருக்கும் அன்னதானம் கொடுப்பது வழக்கம். அந்த ஆலயத்துக்கு வருபவர்கள் மாத்திரம் என்று இல்லாமல் ஏழை எளியவர்கள், சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவர்களும் அந்த ஆலயத்துக்கு வந்து அன்னதானத்தை உண்டு விட்டு செல்வது வழக்கம். அந்த ஊரிலே வாழ்ந்து வந்த ஒரு முதியவர் ஒருவர் இந்த ஆலயத்தின் திருவிழா காலங்களிலே இந்த ஆலயத்துக்கு வந்து அன்னதானத்திலே உணவு உண்பதை தன்னுடைய வழக்கமாக கொண்டிருந்தார். அது மாத்திரமில்லாமல் அந்த ஆலயத்தின் திருவிழா நாட்களிலே இரவு வேளையிலே பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும். பல இசை நிகழ்ச்சிகள் நடைபெறும், மேள கச்சேரிகள் நடைபெறும், வான வேடிக்கைகள் நடைபெறும், இவ்வாறான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். இந்த நான் குறிப்பிட்ட இந்த முதியவர் மதிய உணவை வந்து உண்ட பின்னர் அந்த ஆலயத்தின் சூழலிலே மர நிழலிலே அமர்ந்திருந்து இளைப்பாறிய பின்னர் இரவு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்து விட்டு தான் செல்வார். இதே அவர் தன்னுடைய வழமையாக கொண்டிருக்கின்றார். இவ்வாறாக இருக்கையிலே ஒரு நாள் இந்த திருவிழா நாளிலே மதிய வேளையின் பொழுது எதிர்பார்த்ததிலும் பார்க்க அளவுக்கு அதிகமான மக்கள் உணவு உண்பதற்காக காத்திருக்கின்றனர். அந்த வரிசையை பார்த்தாலே தெரிகிறது, நீண்ட வரிசையாக இருக்கின்றது. அங்கே உணவு பரிமாறப்பட்டு கொண்டிருக்கின்றது. திடீரென அங்கே இந்த உணவை பரிமாறிக்கொண்டிருக்கின்ற ஒருவர் அந்த உணவு பரிமாறுகின்ற அந்த அன்னதான மண்டப வாயிலுக்கு வந்து கதவை இழுத்து சாத்துகின்றார். கதவை இழுத்து சாத்தியதும் இங்கே நின்ற மக்களுக்கு புரிந்து விட்டது, இனி தங்களுக்கு உணவு இல்லை என்று சொல்லி. இருந்தாலும் அவர்கள் ஒரு ஒரு நப்பாசையுடன் இந்த உணவுக்காக கோயிலுக்கு வருபவர்கள் மாத்திரம் காத்திருக்கிறார்கள். திருவிழாக்கு வந்த நாங்கள் கோயிலில் சாப்பிடுவோம் என்ற எண்ணத்துடன் காத்திருந்தவர்கள் எல்லாம் கலைந்து சென்று விட்டார்கள். ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையான மக்கள் இந்த உணவுக்காக காத்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த அன்னதான மண்டபத்துக்குள்ளே இருந்து ஒருவர் வெளியே வந்து எட்டி பார்த்து, இன்று நாங்கள் எதிர்பார்த்ததிலும் பார்க்க அதிகம் பேர் வந்துவிட்ட காரணத்தால் உணவு முடிந்து விட்டது, இனி உணவு இல்லை, நீங்கள் எல்லோரும் சென்று வாருங்கள் என்று கொஞ்சம் உரப்பி சொல்கின்றார். சொன்னதும் அங்கே காத்திருந்த மக்கள் எல்லோரும் வீட்டுக்கு செல்ல தயாராகும் பொழுது நான் ஏற்கனவே இந்த குறிப்பிட்ட முதியவரும் அங்கே நின்று விட்டு வீட்டுக்கு செல்ல தொடங்கினார்.
தொடங்கிய போது இந்த அன்னதான மண்டபத்துக்குள் நின்ற மனிதன் இவரை கண்டுவிட்டார். கண்டதும், ஐயா நீங்கள் மட்டும் உள்ளே வாருங்கள் என்று இவரை அழைக்கின்றார். அழைத்ததும் இவர் பசி கொடுமையால் அந்த அன்னதான மண்டபத்தினுள்ளே சென்று அவர் கொடுத்த உணவை உண்டு விடுகிறார். உண்ட பின்னர் இவர் வழமை போலவே அந்த ஆலயத்தின் சூழலிலே உள்ள மர நிழல்களிலே அமர்ந்திருக்கின்றார். பொழுது சாயத் தொடங்குகின்றது. இரவு நிகழ்ச்சிகள் தொடங்குகின்றன. அன்று ஒரு இசை நிகழ்ச்சி மாத்திரம் இல்லாமல் ஒரு மேள கச்சேரியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து கூட்ட மேளம் அங்கே வந்து அந்த மேள கச்சேரியை செய்கிறார்கள். அயல் நாட்டில் இருந்து கூட ஒரு மேள கச்சேரியை செய்கின்ற ஒரு குழுவினர் வந்து அங்கே அந்த மேள கச்சேரியை செய்ய தொடங்குகிறார்கள். இந்த முதியவர் ஒரு கொஞ்ச நேரம் தான் அங்கே அமர்ந்திருந்த அந்த மேள கச்சேரியை பார்த்திருப்பார். அதன் பின்னர் விறுவிறு என்று எழும்பி ஆலயத்துக்கு வெளியே சென்று தன்னுடைய வீடு நோக்கி நடக்க தொடங்குகிறார். நடக்க தொடங்கும் பொழுது அவரது மனம் இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இன்று மதியம் உணவுக்காக காத்திருந்த எத்தனையோ மக்களுக்கு உணவு கொடுக்காமல் உணவு தீர்ந்து விட்டது என்று சொல்லி துரத்தி விட்டு இப்பொழுது இரவு வேளையிலே பத்து கூட்டம் மேளத்துடன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை செய்கிறார்கள். அதனால என்ன பயன் இருக்கிறது என்று சொல்லி எண்ணிக்கொண்டு அவர் சென்றது மாத்திரமில்லாமல் அன்று தொடக்கம் அவர் அந்த ஆலயத்துக்கு வந்து அன்னதானத்திலே உணவு சாப்பிடுவதையும் தவிர்த்து விடுகின்றார். அந்த ஆலய பக்கமே அவர் வருவதில்லை. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஆலயங்களிலே நாங்கள் தேவையற்று பணத்தை செலவழிக்காமல் மக்களுக்கு எவ்வளவு உணவை கொடுக்க வேண்டுமோ, அதிலும் குறிப்பாக இல்லாதவர்களுக்கு உணவை கொடுத்து நாங்கள் எங்கள் ஆலயத்தின் திருவிழாக்களை கொண்டாட வேண்டும், நடத்த வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.